அருள் தரும் மீனாட்சி.
அதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி தாயே.
அதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, அதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி கனவோர் திருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி கனவோர் திருக்காட்சி, ஓம்கார நாதமீது
ஓங்காரே நாதமிது,
ஆங்கர நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, ஆங்கர நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, பங்கார வளமூட்டி பைந்தமிழ் இசை மாற்றி, பங்கார வளமூட்டி பைந்தமிழ் இசை மாற்றி, ஓம்கார நாதமீது
ஓங்காரே நாதமிது.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய்.
இயலிசை நாடகம் கலை கொடுத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாயம்மா.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய். அனுதினம் உனை பாட,
அனுதிட முனை பாடே,
அனுதினம் உனை பாட அரவணை தாயம்மா, அனுதினம் உனை பாட அரவணை தாயம்மா, அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா, அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா, நாதமீது. திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும் வரமருள ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது. திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும் வரமருள ஓம்கார நாதமிது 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 ஓம்கார நாதமிது.
ஓங்கார நாதமிது.
அருமை அருமை அருமையான பக்கம் இல்லையா பெட்டிக்காரனே?
ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க. ஆல்ரவுண்டுக்காரனே நல்லா இருக்கியா? எதுக்கு நல்லா இருக்கே?
அப்படி கேளு.
இல்லை நல்லா இருக்கீங்க. மிருதங்காரனே நல்லா இருக்கியானே? அதாவது இன்னைக்கு தான் சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூட்டியிருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா
உங்களெல்லாம் பொறுக்கி எடுத்து, அதாவது தேடி தேடி
ஆ கரெக்டா சொல்றீங்க. ஆ
பொறுக்கின்னு சொல்லுவானா, உங்களெல்லாம் என்னைக்குமே நான் குறை சொல்ல மாட்டேன். அடேங்கப்பா, கட்டுக்கடங்காத கும்பல் இல்லையா?
ஆமா.
பார்க்கவே எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு.
ஆமா.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன அங்கனுக்கு எங்கன்னு உட்காந்துருக்கிறீங்க? பிரிஞ்சு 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 உட்காந்துருக்காங்க இல்லையா?
எல்லாம் சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கா.
அப்பெல்லாம் இருந்தாலும் அதாவது பெட்டிக்காரனே, எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கட்டும், எவ்வளோ ஒரு மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளோ கஷ்ட சூழ்நிலையை தாண்டி வந்திருந்தாலும், இந்த இடத்துக்கு வந்த உடனே மனசு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிரணும்ல.
சொல்லுங்க. ஆமா. ஆமா. ஆ ஆமா.
காரணம் என்ன?
என்ன என்ன?
முக்கியமான மூன்று காரணம். முதல் காரணம் மக்களுடைய ஆதரவு இல்லையா?
சரி. ஆமா.
மக்களுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் நல்லாவே இருக்கு இல்லையா?
மக்களோட ஆதரவு நல்லாவே இருக்கு. ஆமா.
அதாவது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. இந்த ஆதரவு போதுமையா?
ஆமா.
நேற்று போன ஊர்லாம் 10 பேர் தான், நாடகக்காரங்க 4 பேர், நாடகம் வச்சவங்க 4 பேர், பக்கம் மேலே 4 பேர், மைக் செட்டுக்காரங்க 2 பேர்.
ஆ ஆ சரி.
அவங்கள வச்சு ஓட்டிட்டு வந்தோம் இல்லையா?
ஆமா.
நம்ம ஊருக்கு என்ன தங்கத்துக்கு அருமையா இருக்கு இல்லையா?
ஆ
முதல் காரணம் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு.
ஆமா.
இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்பீங்க, அருமையான ஆடியோஸ், அதாவது ஒலிபெருக்கி.
என்ன காரணம்?
அருமையான ஒலிபெருக்கி, அதாவது ஒலிபெருக்கி நல்லா அமைஞ்சா மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம பேரும் புகழும் வாங்க முடியும்ல.
ஆமா.
உண்மையா பொய்யா?
என்னென்ன பேரு?
பத்மா.
பத்மா. பத்மா ஆடியோஸ். அருமை அருமை. மூன்றாவது காரணம் என்னன்னு கேட்பீங்க.
ஆ.
மூணுமே நீங்க தான். அதாவது பக்க மேளங்கள் பக்காவா இருக்கணும்ல.
ஆமா.
இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
ஆ, ஏன் இன்னைக்கு புதியா இருக்கா?
இருக்கணும்ல.
ஆமா ஆமா.
அது நம்மளும் எப்படி ஒரு குடும்பம் மாறி என்ன இருந்தாலும் அனுசரிச்சு போயிடணும் இல்லையா?
ஆ ஆ. ஆமா.
இல்ல குடும்பம் தான், குடும்பம் இல்லையா?
ஆமா
அப்படிலாம் இருந்தாலும் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்று இல்லையா? நம்ம கற்றதெல்லாம் எவ்வளோ சிறிய கடுகளவு மட்டும்தான். கற்றதை சொல்லிவிட்டு கல்லாததை மேலும் மேலும் கற்றுக்கொண்டு விட்டு, அதாவது என்னைக்குமே நல்லதை மட்டும்தான் இந்த இடத்துல சொல்லுவோம், ஒரு பொழுதும் கெட்டது சொல்ல மாட்டோம் இல்லையா? உண்மையா பொய்யா பெட்டிக்காரனே?
ஆமா.
உண்மைதானே?
உண்மைதான்.
காலதாமதம் காரியத்திற்கு கேடு இல்லையா?
ஆமா.
கந்தா கடம்பா கதிரொன்னு சொல்கிற இந்த ஆறுபடை அப்பனை முருகனை வணங்கிவிட்டு அதை சீக்கிரமா கதைக்கு போயிருவோமா? செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு சேதியை நான் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு சேதியை நான் கேட்டேன், கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். ஹலோ. என் இரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா. என் இரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா. பன்னிரு கையால் வாரி அணைத்து பண்பாட சொன்னான் அம்மா, பண்பாட சொன்னான் அம்மா. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன், கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான்
பாடலை நான் கேட்டேன்.
கொஞ்சம் குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? கொஞ்சம் குமரனின் அழகிய தலை சாய வரலாமா? குங்குமம் சிவந்த கோவை இதழில் ஒன்றை இன்னும் தரலாமா? ஒன்றை இன்னும் தரலாமா? செந்தூர் முருகன் கோவிலிலே
ஒரு செய்தி நான் கேட்டேன் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். அவ்வளவு இருந்தாலும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மதிப்புக்குரிய நாடக ரசிகர்களுக்கும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பித்து தரும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் தெலுங்காயின் முடிசாய்ந்த வணக்கம் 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 பல. அப்பெல்லாம் இருந்தாலும் வெட்டிக்காரனே, நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்னுடைய பெயர் என்ன, ஒரு அதாவது காரணம் இல்லாம எங்கேயாவது போவோமா?
சொல்லுங்க. யாரு? ஆமா. ஆமா, போக முடியாதுல்ல.
போக முடியாது இல்லையா?
ஆமா.
காரணமா தானே போவீங்க நீங்களா? சின்ன பயிலுங்க இல்லையா? அது காரணம் இல்லாம எந்த ஒரு இடத்துக்குமே செல்வோமா?
ஒரு பழமா அத பழத்தை.
செல்லவே மாட்டோம் இல்லையா? நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்னுடைய பெயர் என்ன, ஊர் என்ன எடுத்து சொல்லணும் இல்லையா?
ஆமா. ஆ சொல்லுங்க.
சொல்லிடுவோமா? தெலுங்காபுரி சீமையை சேர்ந்த கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்துல நாங்க 7 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம். அதாவது பெட்டிக்காரனே, இப்பெல்லாம் எந்திரிச்சு போக கூடாது, உட்காரு.
7 பேர் பிறந்தீங்களா? உங்க அப்பா நல்ல விவரமான ஆளு, போட்டு தள்ளிட்டாரு.
யாரு பேசுவா அப்படி போறாங்க? அதான் ஒரே பிரசவத்துல 7 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம் இல்லையா? மாரியனே, நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க? ஒரு பிரசவத்துல ஒரு குழந்தை அல்லது 2 குழந்தை அல்லது 3 குழந்தை பிறந்து கூட நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்க ஒரே பிரசவத்துல 7 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம். எவ்வளவு உலக அதிசயமான விஷயம்.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் தெய்வ பிறப்பு இல்லையா?
ஆ ஆமா, தெய்வ பிறப்பா?
உண்மையா பொய்யா? உண்மைதானே?
ஆமா.
அது ஒரே பிரசவத்துல என்ன
இருமா, தெய்வ பிறப்பா இருந்தாலும் எப்படி ஏழு பிள்ளையும் ஒரே பிறப்பு?
ஒரே பிரசாதம், அது உலக அதிசயம்.
ஏ, அது சாமிக்கு சக்தி இருக்குல்ல, அதனால.
நான் என்ன சொல்றேன்னு கேட்குறீங்களா மனோஜனே?
ஆ
அதனாலதான் ஒரே பிரசவத்துல பிறந்த 7 பேர் பிறந்ததுனாலதான் உலக அதிசயமான விஷயம் சொல்றேன் இல்லையா?
ஆ ஆமா
அதானே உண்மை. அதிசயமான விஷயமா இல்லையா?
ஆமா ஆமா.
ஒரே பிரசவத்தில் 7 பெண்கள் பிறந்திருக்கோம் இல்லையா?
அதிசயம் என்ன?
அது மட்டும் இல்லாமல் எங்களை பெற்றெடுக்கும் பொழுது என்னுடைய தந்தைக்கு 60 வயது, என்னுடைய தாய்க்கு 55 வயது. இத்தனை வருடங்களாக குழந்தை செல்வமே இல்லைன்னு சொல்லி வரத்துலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைனால எங்க 7 பேர்த்தையும் என்னுடைய தாய் தந்தை நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள். எப்படி வளர்த்து வருகிறார்கள்? நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள் இல்லையா? காரணம் என்ன? வரத்துலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைங்கனால.
சரி.
அது மட்டும் இல்லாமல் எல்லா வீட்லேயுமே அக்கா தங்க சண்டை இருக்குமா இருக்காதா?
ஆ இருக்கும்.
இருக்கும் இல்லையா?
ஆமா
ஏன்னா கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்க இருக்க வீடு அழகா இருக்கும்.
ஆமா, உண்மைதான்.
உண்மையா பொய்யா? சின்ன பிள்ளைங்க இருக்க வீடும் பெரியவர்கள் இருக்க வீடும் அது ஒரு தனி சிறப்பு, தனி சந்தோஷம் கொடுக்கும் இல்லையா?
ஆ. ஆ. ஆமா.
அதுதானே உண்மை. அதாவது எங்க 7 பேத்துக்கும் வேறு வேறு பேர் சுட்டினா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
உங்களுக்குள்ள சண்டை வந்துடும்.
சண்டை வந்துடும்.
ஆ.
என்னன்னு சொல்லி ஒன்னதான் அப்பா கூப்பிடுறாரு, என்னதான் அப்பா கூப்பிடுறாரு, எங்க 7 பேத்துக்கும் சண்டை சச்சரவே வரக்கூடாது, அக்கா தங்கை பிரிவு வரக்கூடாது, போட்டி பொறாமைகள் வரக்கூடாதுன்ற காரணத்தினால என்னுடைய தந்தை எங்க 7 பேத்துக்கு அழகான பெயர் சூட்டியிருக்காரு.
ஆ. ஆ. சரி. ஆ.
ஒரே ஒரு பெயர். என்ன பெயர்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் தெலுங்காபுரி சீமையை சேர்ந்ததுனால என்னுடைய தந்தை பெயர் கோட்டை பெருமாள், என்னுடைய தாய் பெயர் கோட்டை கருப்பாய் இல்லையா?
என்ன பேரு?
இது மூணையும் கலந்து சேர்த்து தெய்வீகமான பெயர் சூட்டியிருக்காரு.
அப்படியா?
என்ன பெயர் கேட்டீங்கன்னா தெலுங்காயின்ற பெயர் சூட்டியிருக்கிறார் இல்லையா?
ஆ. தெலுங்காய். ஆ, நல்லா பேர் சூப்பரா இருக்கு.
அழகான பெயர் இல்லையா?
ஆ.
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தந்தை எப்படிலாம் எங்க 7 பேர்த்தையும் சீர சிறப்பாக வளர்த்து வருகிற எடுத்து சொல்லணும் இல்லையா?
எப்படி சொல்லுங்க.
சொல்லிடுவோமா?
விட்டு விட்டுருச்சா?
மொட்டு விட்ட முள்ளக்கோடி மச்சம் தொட்ட மஞ்ச கிளி, மொட்டு விட்ட முள்ளக்கோடி மச்சம் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
சவுண்டு கேட்க முடியாது.
இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. வள்ளி பொண்ணை நான் இருக்க அச்சை என்ன உனக்கு, இந்த நாளை நெஞ்சில் வச்சு என்னை சொல்லு கணக்கு. மொட்டு விட்ட முள்ளக்கோடி
மச்சாந்தோட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. உங்கேலி போதுமடி ஒளிஞ்சிருந்து மாங்கா திங்கு மாதமடி,
லலலலா, வேக வேகமடி மறைஞ்சு நிற்கும் மாங்கதிங்கும் மாதமடி.
உங்கேலி போதுமடி ஒளிஞ்சிருந்து மாங்கா திங்கு மாதமடி. அடி பெண்ணே வயிறு வரும் முன்னே நீயும் சுமந்து தள்ளாட வேணுமடி.
லலலலா.
நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை, யார பார்த்து நானும் பேச, அளவாயிரு வாலிப வயசு ஆசை வயசு. முட்டி விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. உன் வீட்டு தோழியடி பிறந்து வந்து ஏதி நாடுமடி.
லலா லலா.
ஓ வீட்டு தூளியடி பிறந்து வந்து என் வீட்டில் நாடுமடி. அந்த சுட்டி வளரும் தங்க கட்டி இவள் மடியில் சங்கீதம் பாடுமடி. ரோசா பூவும் மஞ்ச பூவும் பார்த்து புட்ட கண்ணு கூசும். உனக்கும் ஒரு கிளி வந்து பிறக்கும் பூவா சிரிக்கும். மொட்டு விட்ட முல்ல கோடி மச்சான் தொட்ட மஞ்ச வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளித்தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. வள்ளி பொண்ணை நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு? இந்த நாளை நெஞ்சில் வச்சு என்னை சொல்லு கணக்கு.
முட்டு விட்டு முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
இந்த அள்ளித்தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. இப்படிலாம் எங்க 7 பேர்த்தையும் என்னுடைய தாய் தந்தை சீர சிறப்பா வளர்த்து வந்தாலும், அதாவது வெட்டிக்காரனே, உலக வழக்கு என்ன?
ஆ சொல்லுங்க. என்ன?
கல்லடிக்கு தப்புனாலும் ஒரு சில கந்திஷ்டிக்கு தப்பவே முடியாது இல்லையா?
ஆ தப்பவே முடியாது இல்லையா?
அண்ணன் என்னங்கனால அவர் கோச்சுக்கிறாருமா.
என்னன்னு சொல்லணுமா?
கொழுந்தனார்னு சொல்லியா?
கொழுந்தனார் சொல்லணுமா?
ஏனே?
ஏன் கொழுந்து கொழுந்துன்னு சொல்லணுமா?
இல்லக்கா, ரொம்ப நன்றி.
அதாவது அதாவது உலக வழக்கு என்ன?
ஆ ஆ ஆமா,
கல்லடிக்கு தப்புனாலும் ஒரு சில கந்திஷ்டிக்கு தப்பவே முடியாது இல்லையா? ஊர்ல என்ன சொல்லுவாங்க?
கொஞ்ச நேரம் பேசாம.
கோட்டை பெருமாள் வீட்டுல ஒரே பிரசவத்துல 7 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கணும்.
ஆ ஆமா,
ஊர் மக்கள் பேசினா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
நோய் நொடி வந்துரும் இல்லையா?
ஆமா.
நோய் நொடி வந்துருன்ற காரணத்தினால என்னுடைய தாய் தந்தை யாரு கண்ணுக்குமே எங்களை காட்டாமல் சீர சிறப்பும் வளர்த்து வருகிறார்.
ஆ ஆ
எப்படின்னு கேட்டீங்கன்னா, அரண்மனைக்கு அந்த புறம் நந்தவனம் அமைத்து கொடுத்து எங்களை சீர சிறப்பாக வளர்த்து வருகிறார்.
எப்படி? ஆ
அதாவது இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமை? புதன்கிழமையா?
புதன்கிழமையா?
ஆ புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை,
நேற்று என்ன கிழமை? ஏதோ ஒரு கிழமையா இருந்துட்டு போட்டும் இல்லையா?
ஆ.
இன்னைக்கு என்ன கிழமை?